துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய எபிசோட்ல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு ஜாதக பொருத்தம். திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் தேவையா தேவை இல்லையா? நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதத்துல திருமணத்திற்கு கட்டாயம் ஜாதக பொருத்தம் என்பது தேவை. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸ்ல ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. அதுக்கு பல பாராமீட்டர்ஸ் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, சில ராசிகள் தன்னிச்சையாக இயற்கையாகவே சில ராசிகளுடன் ஒத்துப்போகும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எந்த ராசிகளுக்கு ஜாதக பொருத்தம் அதிகமாக தேவையில்லைங்கிறது தான் பார்க்கணும். ஜாதக பொருத்தம் மொத்தமா பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஜாதக பொருத்தம் பார்க்காம திருமணத்துக்குள்ள போறதுங்கிறது ஜூல வந்து கேட் இல்லாம சிங்கத்தோட வாயில கை விடுற மாதிரி. அதனால ஜாக்கிரதையா நீங்க பண்ணணும். ஜாதக பொருத்தம் திருமணம் பார்ப்பதற்கு மிக மிக ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுதான். அப்ப நீங்க வந்து ஜாதக பொருத்தம் எந்த ராசிகளுக்கு அதிகமாக தேவையில்லைங்கிற டாபிக் உள்ள நம்ம பேசுவோம். ஜாதக பொருத்தம்னா என்ன? நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், ஏன் தமிழ் பெருங்குடி மக்கள் இவர்களுக்குள்ள பொறுத்த வரைக்கும் ஜாதக பொருத்தம்னா என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பத்துக்கு பத்து பொருத்தம், அதாவது ருண பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த மாதிரி ஒரு பத்து பொருத்தங்கள் இருக்கு. இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் தான் பொருந்தணும். பத்துக்கு வந்து ஆறு பொருத்தனா கூட கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவின் மூலியமாக அத்துணை அன்பு பெருமக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு ஃபேக், ஒரு தப்பான தகவல். திருமணம் செய்வதற்கு பத்துக்கு பத்து பொருத்தம் தேவையே இல்லை. அது பொய்யான ஒரு முறை திருமணம் பொருத்தம் பார்ப்பதற்கு. பத்துக்கு பொருத்த பொருத்தம் ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம். ஜாதக பொருத்தத்துல எப்படி பொருத்தம் பார்க்கணும்? அப்ப திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் தேவையே இல்லையா? அப்படி இல்லை. திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் என்பது தேவை. ஆனா இவங்க சொல்றாப்புல பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படின்னு பாக்குறாங்க. பத்துக்கு பத்து பொருத்தம்னு இருக்கு. பத்தாவது நாள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கேஸ் கோர்ட்ல இருக்கு. ஏன்னா இந்த பத்துக்கு பத்து பொருத்தங்கிறது தப்பான விஷயம். இதை வந்து எங்க வேணா பேச முடியும். இதை பத்தி கொஞ்சம் கூட எனக்கு பயம் இல்லை. இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து உடனடியா திருமண முறிவு ஆனவர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. தவறான வழி நடத்துதலின் காரணமாக இந்த பத்துக்கு பத்து பொருத்தங்கிறது ஜோதிட உலகத்துல கடந்த ஒரு எண்பது முதல் நூறு ஆண்டுகளாக பரப்பப்பட்ட ஒரு விஷயம். இது எல்லா தொழில்களையும் இருக்கிற மாதிரி கமர்ஷியலைஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். பத்துக்கு பத்து பொருத்தம் என்பதே ஒரு பொய், ஒரு ஃபேக்கு. ஜாதக பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும், திருமண பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நம்முடைய சித்தர்கள், சான்றோர்கள், முன்னோர்கள் தெல்ல தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க. முதல்ல லக்ன பொருத்தம், ராசி பொருத்தம் தவிர ஒரு பெண்ணுக்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் லக்னாதிபதியுடைய வலு, அதுக்கப்புறம் வரக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய தசா புக்திகள், கல்யாணம் இப்ப பண்ணணுங்கிற ஐடியா இருக்கா, இங்கிருந்து எத்தனை நாளுக்குள்ள இப்பவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கா, இல்ல அஷ்டம சனி நடக்குதா, இல்ல இங்கிருந்து எத்தனை நாளுக்குள்ள ஏழரை மற்றும் அஷ்டம சனி வரப்போகுது, அப்படியே தான் பையனுக்கும் ஒன் டூ செவன் டென். ஒரு பையனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவனுடைய நடத்தை எப்படி இருக்கும், அந்த பொண்ணை நாற்பத்தஞ்சு வயசுல கூட விட்டுட்டு போயிடுவானா, இல்ல வச்சு காப்பாத்துவானா, இதையெல்லாம் தெளிவா சொல்லக்கூடியது. நீங்க ஒரு பேக்ரவுண்ட் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சா கூட இன்னைக்கு வந்து பொண்ணுடைய அப்பா நல்லவரா, பொண்ணுடைய அம்மா நல்லவங்களா, அந்த குடும்பம் நல்ல குடும்பமா, அதை மட்டும்தான் உங்க ரிப்போர்ட்ல ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு கொடுப்பாங்க. நீங்க செலவழிக்கிறது கல்யாணத்துக்கு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு முக்கியமா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் இல்லாம கல்யாணத்துக்கு செலவு பண்ண முடியாது. ஒரு நார்மல் மேரேஜ் எடுத்தாலே ஒரு இருபது முதல் முப்பது லட்சம் ஆகும். ஒரு கோவில்ல வச்சு கல்யாணம் பண்ணா நான் சொல்றேன். அந்த அளவிற்கு இருக்கும்போது இந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ண ஒரு பெண்ணோட அப்பா முனைகிறார். இப்ப சமீபத்துல கூட என்கிட்ட ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணாரு. அவங்களுக்கு நல்ல வசதியான குடும்பம், பெண் ஒரு மருத்துவர். அவங்கள மருத்துவர்னா நீங்க எப்படி ஒரு மினிமம் லட்சக்கணக்கில் செலவழிச்சு தான் படிக்க வச்சிருக்கணும். அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்க. அவங்களுடைய மனப்பான்மையை, நம்மளுடைய மக்கள்ல இருக்கக்கூடிய பல பேருடைய மனப்பான்மையும் இதுதான், இதுதான் பிரதிபலிக்குது. ஜோசியம் பார்க்கணும் சார், ஒரு ஐம்பது ரூபால ஜோசியர் கிடைப்பாரா?
கல்யாணம் செலவழிக்கிறது ஐம்பது லட்சம் ரூபா. அந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்ற ஜோசியருக்கு ஐம்பது ரூபா. இந்த ஐம்பது ரூபால ஒருத்தர் ஒரு ஜோசியர் எந்த இதுல செலக்ட் பண்ணுவாரோ, ஏன்னா இவங்களோட எதிர்பார்ப்பு அந்த மாதிரி இருக்கு. ஐம்பது ரூபா ஜோசியரை வச்சு ஐம்பது லட்சம் ரூபா கல்யாணத்தை பண்ண பாக்குறாங்க. இவர்கள் ஜோதிடத்திற்கும் அந்த ஜோதிட சாஸ்திரத்திற்கும் கொடுக்கக்கூடிய மதிப்பு என்ன? ஐம்பது ரூபாய். அந்த மதிப்பு நீங்க கொடுக்கும் போது அதே ஐம்பது ரூபாய்க்கு உண்டான பலனும் பயனும் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்கும். யார் எதை மதிக்கிறோமோ மறுபடி அந்த விஷயம் நம்மளை திருப்பி மதிக்கும். இதுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன். நீங்க வீட்டுல ஒரு ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜு ஒழுங்கா மெயின்டைன் பண்ணீங்கன்னா பல நாட்கள் பல வருஷங்கள் அது ஒழுங்கா வரும், வேலை செய்யும். ஒரு மனைவியை கல்யாணம் பண்றீங்க, ஒழுங்கா மரியாதையா நடத்துனீங்கன்னா அந்த பொண்ணு உங்களோட வாழுவா. நீங்க மரியாதை இல்லாம மதிப்பு கம்மியாச்சுன்னா அந்த பொண்ணு பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவா. இவ்வளவுதான். இப்போ ஐம்பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளையை செலக்ட் பண்ற ஜோசியருக்கு ஐம்பது ரூபா கொடுத்தா அந்த கல்யாணம் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுக்குறாருல மாப்பிள்ளைய, அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு கொடுப்பாரு? அவ்வளவுதான். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற வேல்யூ தான் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும். இங்க மட்டும் இல்லை, எந்த இடத்துலையுமே. ஆக இது ஒரு தவறான முன்னுதாரணம். ஜாதக பொருத்தமே பார்க்கவே தேவையில்லைன்னு கிடையாது, கண்டிப்பா பார்க்கணும். அதிகமாக பார்க்க தேவையில்லாத ராசிகளை பத்தி நம்ம பேசணும்னா முதலிடம் பெறுவது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிகமாக ஜாதக பொருத்தம் பார்க்க தேவையில்லை. இது வந்து விதி விலக்குகள் இதுலயும் உண்டு. சிம்ம ராசியிலையும் தனுசு ராசியில இருக்கக்கூடிய புருஷன் பொண்டாட்டி கூட பிரிஞ்சிருப்பாங்க. அந்த விதி விலக்கு. பெரும்பாலும் எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு சதவிகித சிம்ம ராசி மற்றும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய தம்பதிகள் பிரிவதில்லை என்பதுதான் சான்றோருடைய வாக்கு. அதே மாதிரி சிம்ம ராசிக்கும் ஒரு சில வகையில மேஷ ராசி கூட ஒத்து வரும், அந்த பிரியாம ஒன்று சேர்ந்து வாழ்வதில். சிம்ம ராசிக்கு அடுத்தபடியாக கடகத்திற்கும் மேஷத்திற்கும் கூட அருமையான ஒரு ஒற்றுமை என்பது இருக்கும். கடகம் வந்து எல்லா ராசியோடையும் ஒத்துப்போகும். அதிகப்படியா ஒத்துப்போவது என்பது மேஷம் மற்றும் தனுசோட. தனுசோட கூட அவ்வளவா ஒத்து போகுதான்னு தெரியாது, மேஷத்தோட ஒத்துப்போகும். இப்ப சிம்ம ராசி த பெஸ்ட்னா தனுசு, மேஷ ராசிக்கும் கடக ராசிக்கும் நல்ல ஒத்துப்போகும். இந்த மாதிரி அமைப்புல அதிகமாக ஜாதக பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஆனாலும் கூட ஜோதிடத்துல சூட்சமங்கள், ரகசியங்கள், சீக்ரெட்ஸ் என்பது புதந்து கிடக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது சில ஸ்தானங்கள், நவாம்சம், பாவங்கள், சில ஸ்தானங்களை வந்து நம்ம ரொம்ப கூர்மையா பார்க்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய எட்டாம் இடம் வந்து சரியா இல்லை.
மாப்பிள்ளைக்கு வந்து உடல் ஆரோக்கியத்திலேயோ விபத்துகளோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பெண்ணுடைய ஐந்தாம் இடம் சரியில்லை. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசை வரும்போது அந்த பெண் பாதை மாறி செல்வாள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே தான் பையனுக்கும். பையனுடைய அஞ்சாம் இடம் சரியில்லை, இல்ல அடுத்து வரக்கூடிய தசாபுக்தி நல்லா இருக்கு, நாற்பத்தி ரெண்டு வயசுல அவனுக்கு ராகு தசை வருது, அந்த ராகு தசை அவனுக்கு சரியில்லை அப்படின்னா தவறான நண்பர்களோடு சேர்ந்து குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், போதை வஸ்துன்னு உள்ள போயிடுவான். ஏன்னா ராகு வந்து அத்துணை மன சஞ்சலங்களுக்கும் மனசில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ராகு முதலிடம் தருவார். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம், சபலம், தேவையில்லாத தொடர்புகள், போதை வஸ்து, இதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம். ஆக இதை தான் நம்ம சொல்றோம், ரொம்ப ஜாகிரதையா ஜாதக பொருத்தம் பார்க்கணும். பெரும்பாலான நேரங்களில் ஜாதக பொருத்தம் பார்க்கவே வேண்டும். ஆனால் ரொம்ப நம்ம அதிகமா ஜாதக பொருத்தம் பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற இடம் எதுனா சிம்மம் மற்றும் தனுசு ராசிகளுக்கு, மேஷம் மற்றும் கடக ராசிகளுக்கு அதிகமாக ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட நீங்க ஜாதக பொருத்தம் ஓரளவுக்கு மினிமலா பார்த்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ காணொலி என்பது உங்கள் அத்துணை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைத்து அன்பு உள்ளங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.